சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. விநாயகர் துதியோட ஆரம்பிப்போம். உறவுகளுக்காக காத்திருக்கும் உங்கள் SudhaBabu. வாங்க உறவே, இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம டாபிக் பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்த பந்தங்களோட திருமண விழாவில் கலந்துக்கிட்டோம் அப்படி சொன்னால், தாலி கட்டி முடிஞ்சதும் முகூர்த்தம் முடிஞ்சதும் கிளம்பி வந்துருவீங்களா, இல்லை இருந்து பெண் பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு எல்லா எல்லா சடங்குகளும் முடிந்த பின்னாடி வருவீங்களா? அதுதான் இன்னைக்கு என்னோட கொஸ்டின். ஏன்னா எங்கள் சொந்த பந்தத்தோட திருமண விழா இப்போ நடந்தது. மோஸ்ட்லி முன்னாடிலாம் வந்து நாங்கள் சீக்கிரமாக வேலை தாலி கட்டினதும் வந்துருவோம். இந்த திருமண விழாவில் நாங்கள் ரொம்ப நேரம் இருந்து சடங்குலாம் முடிஞ்ச பிறகு வந்தோம். அது உண்மையாக சிறப்பாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், என் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன். உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், என் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன். பிரியமானவனே. ஹாய் உறவுகளே, இனிய மாலை வணக்கம். நமக்காக இன்னைக்கு ஒரு டாபிக் வந்திருக்கு. டாபிக் பார்த்தீங்கன்னா அதை பற்றி கருத்துக்கள் பதிவிடலாம். காலம் வந்து எல்லாருக்கும் இப்போ சுருங்கி போச்சு, நேரமே கிடைக்கிறதில்ல. எங்கே போனாலும் சட்டு புட்டுன்னு வேலை முடிஞ்சுதா வீடு வந்து சேரு. அதுதான் எல்லாருக்கும் இப்போ தாரக மந்திரமாக இருக்கு.
அதனால தான் நான் இன்னைக்கு இந்த டாபிக் வச்சேன். இருந்தாலுமே இப்போ திருமண விழா வந்து சமீபத்தில் 3ஆம் தேதி 2ஆம் தேதி தான் முடிஞ்சுது அந்த திருமண விழா சொந்தக்காரங்களோடது. எப்பயுமே நாங்கள் திருமண விழாவுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் வேலை முடிஞ்சதும் கவரை கொடுத்துட்டு வந்து சேர்ந்துருவோம், வீடு வந்து சேர்ந்தா போதும்னு. என்னவோ தெரியல, இந்த சொந்தக்காரங்க திருமண விழாவில் வந்து நாங்கள் கடைசி வரைக்கும் இருந்துட்டு பெண் பிள்ளைகள்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்புறமா தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். உண்மையாலுமே மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா இல்லையான்னு கேட்டதான் இன்னைக்கு டாபிக். சும்மா உட்காந்து பேசாமல் ஏதோ ஒரு டாபிக் வச்சு பேசினா கலகலன்னு போகும்ல, அதுக்காக தான். இன்னைக்கு வெட்டியாக தான் உட்காந்து பேசிட்டு இருக்க போறேனோ. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். ஆ, அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். என்ன உறவுகளே, நான் கேட்ட டாபிக் இன்னைக்கு உங்களுக்கு யாருக்கும் பிடிக்கலையா? இன்னைக்கு நம்ம டாபிக் வந்து திருமண விழா, சொந்த பந்த திருமண விழா, அந்த மாதிரி விழாக்கள்லாம் நம்ம போகும்போது முகூர்த்த நேரம் முடிஞ்சதும் கவர் கொடுத்தோமா சாப்பிட்டோமா வந்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி நீங்கள் கவரை கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு உடனே வந்துடுவீங்களா விழா முடிஞ்சதும்? இல்லை இருந்து அந்த அம்போகம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி சடங்குகள்லாம் முடிஞ்சிட்டு பெண் பிள்ளைகள்லாம் வழி அனுப்பிட்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வச்சிருக்கேன். ஏன்னா இப்பதான் ரீசெண்டாக சொந்த பந்தத்தோட திருமண விழா நடந்து முடிஞ்சுது. அதனால கேட்டேன். யாருமே அதை பத்தி பேச விரும்பலன்னு நினைக்கிறேன். நான் தான் பேசிக்கிட்டே இருக்கேன். ஏதாச்சும் நமக்குள்ள ஒரு லைவுக்கு ஒரு பாண்ட் வேணும்ல பேசுறதுக்கு டாபிக்கு. அதனால தான் நான் டாபிக் கொண்டு வருகிறேன். அதை பத்தி பேசணும்னு நினைச்சா உங்க கருத்துக்களை பதிவிடலாம் உறவுகளே. உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அழகின்ற சொல்லுக்கு முருகா, அழகின்ற சொல்லுக்கு முருகா, பொருளேது முருகா, அழகின்ற சொல்லுக்கு முருகா. இன்னைக்கு என்னன்னு தெரியல, டிவியில வந்து ஒரே முருகர் பாடலா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே மனசை தொட்டுடுச்சு. நிறைய முருகர் பாடல் கேட்டேன் இன்னைக்கு. பௌர்ணமி தான் பார்த்தா, ஆனா முருகர் பாடல் ஓ, செவ்வாய்க்கிழமைனா போடுவாங்க, அது நான் மறந்துட்டேன் இன்னைக்கு. I'm sorry. ஏன்னா 2 நாளா வந்து பாடலே கேட்கல. நாங்க திருமண விழா அப்படியே சொந்த பந்தம் வீட்டுக்கு போயிட்டு இருந்ததுனால அந்த திங்கிங்கே போல. யாருக்குமே பேச தோணலையா? இரண்டாவது லைக் யாரு? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதங்க. லைவு வந்து நேரமாச்சு, உறவுகள் வரல. எவ்வளோ நேரம் காத்திருப்பேன் எனக்கும் தெரியல. ஆளு வரல, நான் முடிச்சிட்டு போயிடுவேனா புரியல. இனிய மாலை வணக்கம் உறவுகளே. எவ்வளோ நேரம் இந்த SudhaBabu தனியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க? உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. வெயிட் பண்றேன். ஏதோ நிறைய. என்ன இது, என்ன இது, என்னை கொல்வது என்னவென்று கேட்பவர்க்கு என்ன சொல்வது? ரியாஸ்ரீ எங்க?
ஏன் அப்படியே விசில் வைக்காத வச்சீங்களா?
அப்படிதான் வைக்கணும். தண்ணி இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா குழஞ்சி ஒரு மாதிரி ஆகும். இப்படி நம்ம இப்படிதான் வேகணும்.
சரி.
இது வந்து ரோஸ் கிழங்கா என்னன்னு தெரியல.
ஆ.
அதனால கொஞ்சம் அந்த வானல்ல வந்து புடிச்சது கூட சுரண்டவே முடியல.
ஆ.
அந்த மாதிரி இருக்குது. இது SudhaBabu வேஸ்ட் தான். ஏன்னா ஹைடு லைவ் போடுறதுனால அந்த அளவுக்கு விரும்ப மாட்டேங்கிறாங்க.
ரொம்ப போல அதான் அதான் வர்றதில்ல.
என்ன செய்யறது, நமக்கு நேரம் அப்படி இருக்கு. பார்க்கலாம், ஒரு 10 நிமிஷம் பார்ப்போம். உறவுகள் வந்தா பேசுவோம், இல்லைன்னா முடிச்சுட்டு போயிடுவோம். அவ்வளோ ஒன்றும் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. முடிஞ்சிருக்காது இது. உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே. எண்ணி நான் சரி வேலை இந்த மாதிரி திடீர் திடீர்னு போக வேண்டியதா இருக்கும். அதனால தான் ஹைட் லைவ் போறதா இருக்கு. இந்த டைம் நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. என்ன செய்யறது?
வர வர
ஏனோ வருகிறார்கள், அமைதியாக இருக்கிறார்கள். வருவதும் போவதும் தெரியாது.
போயிட்டாங்க.
யாரோ வருவார், யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டார்.
கிழங்கு நல்லா இருந்துச்சு. நல்லா ருசியா காரம் இல்லாம.
காரம் இல்லாம இருந்துச்சுல்ல, அதனால
அதான் அதுக்கேத்த மாதிரி இருந்தும்.
இது மாதிரி கொஞ்சம் கிரன்ச்சியா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். கொழ கொழன்னு இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு மாதிரி வெறுப்பா இருக்கும்.
ஆ, அதான் கரெக்டா இருந்துச்சு.
ஹாய் உறவுகளே, இனிய மாலை வணக்கம். வாங்க, ஏன் அமைதியா இருக்கீங்க? என்னோட நான் வந்து 10 நிமிஷம் ஆகுது, எந்த உறவுகளும் இன்னும் வரவில்லை. ஹைடு லைவ் உங்களுக்கு பிடிக்கலையா? ஹைடு லைவ்னா வந்து விருப்பம் இல்லையா? என்ன பேனா 2 நாளா பார்க்கல, அரிக்குது மண்டை.
இல்ல.
ஏன் நைட்ல பார்க்கல?
வந்து வந்து ஓடிடுறாங்க பாரு.
ஏன் பிறந்தேன் என்று நான் இருந்தேன் உன்னை பார்த்தவுடன்.
வராங்க யாராப்பா.
Madhav Sharma two wheeler like done, subscribe done sister. இரவு வணக்கம், வாழ்க வளமுடன். வாங்க, முதல் முதல் வரவே வந்து எனக்கு ஒரு சப்போர்ட்டிங் வரவா வந்திருக்கீங்க. இனிய மாலை வணக்கம். 10 நிமிஷமா நான் தனியா வந்து கத்திக்கிட்டு இருந்தேன், ரொம்ப கஷ்டமா இருந்தது, யாரும் வரலையேன்னு சொல்லிட்டு. வாங்க உறவே. மாதவ் சர்மா, நீங்க எங்க இருக்கீங்க? மெக்கானிக்குங்களா? எந்த ஊரு? கோவில்பட்டி. எல்லாமே இதுல இருக்கு. சூப்பர்.
இதுல இருக்குதா?
ம்.
ம்.
Madhav Sharma, two wheeler mechanic, Kovilpatti.
வராங்க சில பேர் கேட்டுட்டே இருக்காங்க அதை வச்சு.
ஆமா. இனிய மாலை வணக்கம் உறவே. நம்ம இன்னைக்கு டாபிக் வந்து வச்சிருக்கோம். அதை பத்தி உங்களுக்கு பேச விருப்பமா?
என்ன டாபிக் வச்சுங்க?
சொந்த பந்தத்தோட திருமண விழாவுக்கு நம்ம போனோம்னா, முகூர்த்தம் முடிஞ்சதும் வேலை முடிஞ்சுது, சாப்பிட்டோம், கவர் கொடுத்தோம்னு வந்துருவீங்களா? இல்ல இருந்து பொறுமையா சடங்குகள்லாம் நிறைவேறின பிறகு வருவீங்களா? இதுதான் நம்ம இன்னைக்கு டாபிக்கு. ஏன்னா கால சூழல் அப்படி இருக்கு. எல்லாருக்கும் நேரமும் காலமும் கம்மியா இருக்கு. அதனால இந்த டாபிக் வச்சேன். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி. ஓ! கோவில்பட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டமா? சூப்பருங்க. Super. Super brother.
எங்க வீட்டுக்காரன் மாலை சுத்த போல வந்துட்டான்.
அப்படியா?
கார்த்திகை மாசம் சுத்த போறான்.
அவன் மலை சுத்த போனா கூட கூட போலாமான்னு ஒரு எண்ணம் தோணுச்சு. அந்த பாக்ஸ் எடு.
கார்த்திகை மாசம் வந்து சுத்த ஆரம்பிச்சிட்டான்.
Box box. நான் கேட்ட கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா மாதவ சர்மா பிரதர்? அத பத்தி சொல்லுங்க. எனக்கு அது தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆவலா இருக்கு. அது அரை மணி நேரத்துக்கு வேலை ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுன்னு.
சரி பார்க்கலாம். ஸ்டார்டிங் ஒரு 1/4 மணி நேரம் போட்டு ஆஃப் பண்ணிட்டு டெய்லி கொஞ்சம் போட்டுட்டே இருந்தா பார்ப்போம். உடலாக வந்த வேல் முருகா, பெரும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. உனக்கு யார் சோப்பு கையில குடுத்தது? ம் ம் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி செல்லம் கொஞ்சம்.
மாமா. நைனா நைனா கொடுத்தாங்களா?
என்னாச்சு? யாரையும் காணோம். மாதவ சர்மா வந்தாங்க. அதுக்கப்புறம் பதிலே காணோம்.
ஒரு மணி ஆயிடுச்சு.
புள்ளி வச்சு கோலம் போட தெரியாது. பூஜ்ஜியத்துக்கு எத்தனை சைபர்? ஏ பாட்டு பாடுறேன் கம்முறா.
ஏழை போடு.
ஆமா, ஏன்னா டிஸ்டர்பன்ஸ்.
வா போலாம் வா.
ஏய் பாய், ஏய் பாய்டா, கிளம்புடா. ஏய் ஏய் கிளம்பு.
வா. வெளியே தாப்பா போட்டு போறேன்.
பாய்டா. ஏன் இங்க விட்டுட்டு போறியா?
ஏன் உள்ள வந்துருவாங்க.
பாய், டாடா பாய். வேணாம், நான் உள்ள போட்டுக்கிறேன். வேணும்னா நான் வரணும்ல, அப்புறம் வரணும்.
உள்ள போட்டுக்கிறேன். சாம்பார் இருக்கா?
ஆ எடுத்துக்கோ, தேவைக்கு எடுத்துக்கோ.
உப்பு கம்மியா இருக்கும் பாத்துக்கோ.
புள்ளி வச்சு கோலம் போட தெரியாது, பூஜ்ஜியத்துக்கு எத்தனை சைபர் தெரியாது, மழையில் மீன்கள் ஒதுங்குவதெங்கே தெரியாது, தாமரை எந்த மரத்தில் பூக்கும் தெரியாதுடா, ராமர் சீதை உறவு அது சொல்ல தெரியாது, இரவில் எத்தனை நிலவு அது என்ன தெரியாது, நான் அறிந்ததும் தெரிந்ததும் தெளிந்ததும் இது ஒன்றுதான். I love you, I love you. Hello உறவுகளே வாங்க. என்னாச்சு யாருமே பேச மாட்டேங்கிறீங்க? எவ்வளோ நேரம் அமைதியாக இருக்கிறது? டாபிக் பார்த்துட்றீங்க, அதை பற்றி என்ன பதிவிடலாமே ப்ளீஸ். ஹாய் உறவே வணக்கம், இனிய மாலை வணக்கம். என்னாச்சுன்னு தெரில, நான் வந்து 20 நிமிஷமே ஆக போகுது. உறவுகள் அவ்வளோ காணோம். டாபிக் வேற வச்சுட்டு வந்தேன், யாருமே காணோம், வருத்தமாக இருக்குது. வணக்கம்மா, லைக் போட்டாச்சுமா. விஜயகுமார் அண்ணா வாங்க அண்ணா, என்னாச்சு ரொம்ப நாளாக காணோம். நானுமே உண்மையாலும் இந்த SudhaBabuல வந்து லைவ் போடல, டைமே கிடைக்கல. திருமண விழா வந்து சொந்தக்காரங்க வீட்டில். லைக் போட்டது பரவாயில்ல பிரதர். வந்து இந்த டாபிக் பற்றி பேசணும். அந்த டாபிக் பார்த்தீங்களா? நம்ம டாபிக் பார்த்தீங்களா? அக்கா தாலி கட்டி முடிஞ்சதும் சாப்பிட்டோமா சொல். இதுதான் இன்னைக்கு என்னோட கேள்வி. எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக, அதுக்கு முன்னாடிலாம் திருமண விழாவுக்கு போகும்போது சீக்கிரமாக எங்கள் வீட்டுக்காரர் வந்து கல்யாணம் முடிஞ்சதும் கவர் குடுத்துட்டு கூட்டிட்டு வந்துருவாங்க. இந்த வந்தோம், ரொம்பவே நிறைவாக இருந்தது. எனக்கும் கல்யாண வீடு ஃபங்க்ஷன் அதிகமா அப்படிங்களா அண்ணா? அதான் ஃபுல் டே இருந்துட்டு, அதாவது திருமண சடங்கு முடிகிற வரைக்கும் இருந்துட்டு வருவீங்களா? அதுதான் எனக்கு இன்னைக்கு டாபிக்கு. உண்மையாலுமே மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த ஃபுல்லாக அந்த நேரம் அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த சடங்குகள், அந்த சிரிப்பு, அதெல்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதை பார்த்துட்டு வரும்போது இன்னைக்கு தான் நான் அது வந்து ரொம்ப அனுபவித்தேன்.
அதுக்கு முன்னாடி வந்து மாமனார் மாமியார்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக இருந்தே ஆகணும் அப்படி சொல்லிட்டு சொந்தக்காரங்க கல்யாணத்துக்குலாம் கூட்டிட்டு போனாங்கன்னா ஃபுல் டே இருந்தே ஆகணும்னு சொல்லி கூட்டிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ அவங்கெல்லாம் தலை வந்து மறைந்ததுக்கப்புறம் கணவர் வந்து அந்த அளவுக்குலாம் ஸ்பெண்ட் பண்ண முடியல டைம், வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இந்த ஃபங்க்ஷன் இப்போ ரீசெண்டாக நேற்று முந்தா நாள் போன ஃபங்க்ஷன் வந்து ஹாப்பியாக இருந்தது. அதனால தான் இந்த டாபிக் கொண்டு வந்தேன். சரிங்க விஜயகுமார் அண்ணா, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? திருமண விழாவுக்கு போனது வந்து நான் வந்து ஒரு விளாக் மாதிரி போட்டிருக்கேன் நம்ம சேனலில் வீடியோ. சும்மா ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் மாதிரி தான். வீடியோ பிடிச்சா வந்து கமெண்ட் பண்ணுங்க அண்ணா. ஒரு நாளை 4 வீடுகள் வரை போயிட்டு வரணுமா அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் திருமண விழாவில் வந்து இந்த ஆர்கனைசராக இருப்பாங்களே அந்த மாதிரியா, பந்தல் அந்த குக்கிங் கேட்ரிங் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி எதனா விசேஷத்துக்கு சென்று வரீங்களா, இல்லை உறவுகளோட திருமணத்துக்காக போயிட்டு வரீங்களா? யாரு முனியசாமி யாரு என்றால் என்ன உறவே புரியலை. டாபிக் பத்தி கேக்குறீங்களா? ஹாய் தோழி நிலா, வாங்க, எப்படி இருக்கீங்க? என்ன செய்து கொண்டிருக்கீங்க? பிரேயர் முடிஞ்சுதா? என்னை ராமதேவி திட்றா. யார் திட்டுறாங்க உறவே? பிரதர் சொல்லுங்க, யார் திட்டுறா உங்களை? ராமர் சீதை உறவு அதை சொல்ல தெரியாது அந்த பாட்டு. இல்லைம்மா, உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் வீடுமா? அப்படிங்களா? ரொம்ப சிறப்பு. அடிக்கடி இந்த மாதிரி எல்லாரும் வீட்டு ஃபங்க்ஷனும் கலந்துக்கிறதுன்றது ரொம்ப சிறப்பு விஜயகுமார் பிரதர் அண்ணா. படிச்சு கொடுக்கறேன், படிச்சு கொடுக்குறேனா? என்ன இன்னைக்கு எனக்கு எதுவுமே புரியல. எனக்கு இப்பதான் மரவள்ளி கிழங்கு பொரிச்சு சாப்பிட்டுட்டு வந்தேன். ஒரே மயக்கமா இருக்கா என்னன்னு தெரியலையே. எட்டி பார்க்கலாம்னு வந்தீங்களா? எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? சன்க்கு தோழி. ஓ ஓ ஓகே ஓகேப்பா, சொல்லி தந்துட்டு இருக்கீங்களா? Okay okay Nisha, okay okay super. ம் அவங்க படிச்சுப்பாங்க தானே? 8th standard தானே? பெரிய பையன் தானே? இந்த டைம் லைவ் அதுக்கு முன்னாடிலாம் நான் இந்த டைம் தான் லைவ் போட்டுட்டு இருந்தேன் நிஷா. எனக்கு வந்து எந்த டைமே செட் ஆகாதா, சரி 7 to 8 போடுவேன் அப்படி சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் இந்த டைம் எனக்கு எப்பயுமே செட் ஆனதில்லை, என்றைக்குமே எனக்கு செட் ஆகலை. ஹாய் அம்மா. சபு ஹாய்ப்பா, வாங்க இனிய உறவே, வாங்க வாங்கப்பா. எப்படி இருக்கீங்க? இதுதான் முதல் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்காம்மா, நல்லா இருக்கேன். கடவுள் அருளால நல்லா இருக்கிறேன். நீங்க எந்த ஊர் அம்மா? நம்ம வந்து திருவண்ணாமலை. நீங்க எந்த ஊருமா? லாஸ்ட் சன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தோழி. லாஸ்ட் சன் செகண்ட் ஸ்டாண்டர்ட், அப்புறம் ஆஷாப் 8th standard, அப்புறம் காலேஜ். 3 பசங்களா? இல்லை அம்மா, இதான் ஃபர்ஸ்ட் டைம் அம்மா. ஓகே, அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்கும். முன்னாடி படிக்கிறீங்களா, ஒர்க் பண்றீங்களா? நிலா பெண் யாரு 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 சொன்னா நான் அமைதியா உள்ளேன். நான் சென்னை அம்மா. சூப்பர்மா. சென்னையில எந்த ஏரியா அம்மா? தோழி மறந்தாச்சா? இல்ல நான் மறக்கல. ஓ ஓகே ஓகே சார். நான் அதுக்கப்புறம் நான் 2 குழந்தைங்கன்னு தான் நினச்சிட்டேன், மன்னிச்சிக்கோ. ஓகே ஓகே, சூப்பர். சின்ன பேபிலாம் இருக்கு உனக்கு. ஆ சூப்பர். நல்லபடியா. நெட்வொர்க் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. சென்னையில வேளச்சேரி அம்மா. வாவ், வேளச்சேரியா? நான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகன் பிறந்த ஊராகும் ராமநாதபுரம் மாவட்டம். சூப்பர், சூப்பரான ஊரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தி நிறைய படிச்சிருக்கேன் நான் புத்தகத்துல. சிறப்பான மனிதர், சிறப்பான அரசியல்வாதி. அவருக்கு நிறைய பட்ட பெயர்கள் இருக்கு. சென்னையில வேளச்சேரி வந்து சபு, நான் வந்து அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் போகும்போது அடையாருக்கு போவேன். அடையாருக்கு போற வழியில தானே வேளச்சேரி இருக்கு. எந்த ரூட்ல வேணாலும் இருக்கலாம். அடையாருக்கு போகும்போது நான் வேளச்சேரிலாம் தாண்டி போயிருக்கேன். ரொம்ப பெரிய டாபிக்லாம் இல்லை தோழி. வந்து நான் இப்போ ரீசெண்டாக திருமண விழா அட்டன் பண்ணேன் இல்லையா, அதனால இந்த டாபிக் திருமண விழாவுக்கு நம்ம போனோம் அப்படி சொன்னா, தாலி கட்டி முடிஞ்சதும் முகூர்த்தம் முடிஞ்சதும் சாப்பிட்டோமா, கவர் கொடுத்தோமா, ஃபோட்டோ எடுத்தோமான்னு வந்துட்டே இருப்பேன். இல்லை ஆமா அம்மா, அதேதான். நீங்க தெலுங்கு பேசுவீங்களா அம்மா? இல்லடாமா, எனக்கு தெலுங்கு தான். நாங்க உண்மையா தெலுங்கு தான். ஆனா வந்து தெலுங்கு
வைஃபை வேலை செய்யுதா? வைஃபை வேலை செய்யுதா? அதான் கட்டாய் தொலையுது.
வைஃபை ரொம்ப நெட்டு ஸ்லோவா இருக்கு. வீட்ல தெலுங்கு பேசுவாங்க.